ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. திடீர் மருத்துவ செலவு பற்றி கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி. இன்றைக்கு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இங்கே பாலிசி எடுக்க வேண்டும் என்ற பத்து உறுதியான காரணங்களை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, நேரடி claim settlement, in-house claim settlement. Star Health கிளைமுகளை மூன்றாம் தரப்பு நிர்வாகி, அதாவது டிபிஏ இல்லாமல் நேரடியாக கொடுக்கிறது. இதனால் கிளைம்கள் வேகமாகவும் எளிதாகவும் நம்பிக்கையுடன் கிடைக்கப்படுகிறது. இரண்டு, நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல். மருத்துவமனை நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் வந்து இந்தியா முழுவதும் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட நெட்வொர்க் மருத்துவமனைகளை கொண்டிருப்பதால் நீங்கள் கிட்டத்தட்ட எங்கும் பணமில்லா சிகிச்சை, அதாவது கேஷ்லெஸ் பெறலாம். பணத்திற்காக நம்ம ஓட வேண்டியதில்லை. மூன்று, ஆட்டோமேட்டிக் சம் இன்சூர் மீட்டெடுப்பு, அதாவது ரிஸ்டோரேஷன். உங்கள் காப்பீட்டு தொகையை முழுவதுமாக அல்லது பகுதியாக பயன்படுத்திவிட்டாலும் பல ஸ்டார் ஹெல்த் திட்டங்களில் அடுத்து தொடர்பில்லாத சிகிச்சைகளுக்காக காப்பீட்டு தொகையை தானாகவே ரீசார்ஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பானது. நான் தனிப்பட்ட மற்றும் சிறப்பு திட்டங்கள். குடும்பங்கள், மூத்த குடிமக்கள், அதாவது ரெட் கார்பெட், டயபெட்டிஸ், இதய நோயாளிகள் மற்றும் கேன்சர் போன்ற நோய்களுக்காக சிறப்பு திட்டங்கள் உள்ளன. எல்லோருக்கும் ஏற்ற ஒரு சிறப்பு பாதுகாப்பு இங்கு உண்டு. ஐந்து, ரூம் ரெண்ட் லிமிட் இல்லை, ஃப்ளெக்சபிள் ரூம் ரெண்ட் கவரேஜ். பல பிரபலமான திட்டங்களில், குறிப்பாக அதிக சம் இன்சூர்டு கொண்டவைகளில் நீங்கள் எந்த அறையிலும் தங்குவதற்கான வசதியை வழங்குகிறது. விரைவில் குணமடையவும் போதிய வசதியை சமரசம் செய்ய வேண்டியதில்லை. ஆறு, ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் நோய்களுக்கான விரைவான காப்பீடு. சில திட்டங்களில் நீரிழிவு, டயபெட்டிஸ் மற்றும் உயர் அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன் போன்ற ஏற்கனவே இருக்கும் நோய்களுக்கான காத்திருப்பு காலம் குறைக்கப்படுகிறது. இதனால் நீங்கள் விரைவாக பாதுகாப்பு பெறலாம். ஏழு, வெல்னஸ் திட்டங்கள் மற்றும் சலுகைகள். ஆரோக்கியமாக இருந்தால் வெகுமதி பெறுங்கள். அவர்களின் வெல்னஸ் திட்டங்கள், அதாவது உடல் பயிற்சி, யோகா, நடை போன்ற வெல்னஸ் ப்ரோக்ராமில் நீங்கள் ப்ரீமியம் ரினிவல் பண்ணும் பொழுது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். கிளைம் செய்யாத ஆண்டுகளுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை வழங்குகிறது. எட்டு, விரிவான டே கேர் சிகிச்சைகள் கவர், டே கேர் கவரேஜ்.
தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் காரணமாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் குறைவான மருத்துவமனையில் தங்கி மேற்கொள்ளப்படுகின்ற அனைத்து சிகிச்சைகளுக்கும் காப்பீடு கிடைக்கிறது. ஒன்பது, நவீன சிகிச்சைகளுக்கான காப்பீடு. ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகள், வாய்வழி கீமோதெரப்பி மற்றும் இன்ட்ராவிட்ரியல் ஊசிகள் போன்ற உயர் தொழில்நுட்ப மற்றும் நவீன சிகிச்சைகளுக்கான செலவுகளும் இதில் அடங்கும். பத்து, அதிக கிளைம் செட்டில்மெண்ட் விகிதம், ஹை கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ. இந்தியாவில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் ஸ்டார் ஹெல்த் ஒன்றாகும். இவர்களின் அதிக கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ வாடிக்கையாளரின் கிளைம்களை நிறைவேற்றுவதில் உள்ள அவர்களின் உறுதியை காட்டுகிறது. மேலும் இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.